Thaiveedu February மாத இதழ் 2024. அமைதியான ஒரு ஞாயிறு பின்மதியத்தில். எழுத்துருவாக்கம் எம்.ஜி. வசஞ்ஜி, தமிழாக்கம் என்.கே. மகாலிங்கம், குரல் வடிவம் கு. பிரபு. எழுத்தாளர் பற்றிய சிறு குறிப்பு. எம்.ஜி. வசஞ்ஜி 1950 கென்யாவில் இந்திய பெற்றோருக்கு பிறந்தவர். தங்கனிக்காவில், தான்சானியாவில் வளர்ந்தவர். கனேடிய எழுத்தாளர், நாவலாசிரியர், சிறுகதையாசிரியர், அபுனைவு எழுத்தாளர், ஆசிரியர். இவரின் படைப்புகள் பல மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இவர் 9 நாவல்கள், 2 சிறுகதை தொகுதிகள், 2 அபுனைவுகள் வெளியிட்டிருக்கின்றார். பிறர் வரலாறு, இந்திய பயண குறிப்புகள் எழுதியுள்ளார். காலனித்துவ வரலாறு, குடியேற்றம், புலப்பெயர்வு, இனத்துவவியல் போன்றவை அவற்றில் கையாளப்பட்டுள்ளன. அமெரிக்க MITயில் அணுக்கரு இயற்பியல் சிறப்பு பட்டம் பெற்ற இவர் பென்சில்வேனியாவில் கல்வி கற்றுள்ளார். கனடாவிற்கு மேல்முனைவர் பட்டப்படிப்பு படிக்க வந்தார். 1980 தொடக்கம் 1989 வரை டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் இணை ஆய்வாளராக சேர்ந்தார். டொரண்டோ சவுத் ஏசியன் ரிவ்யூ என்ற இலக்கிய சஞ்சிகை இன்னொருவருடன் சேர்ந்து உருவாக்கி ஆசிரியத்துவம் சேர்த்தார். அங்கே படைப்பிலக்கியத்திலும் ஈடுபட்டார். அவருடைய முதலாவது நாவல் த கனி சாக். அதற்கு பிரதேச பொதுநலவாய எழுத்தாளர் பரிசு 1990இல் கிடைத்தது. The book of secret என்ற நாவலுக்கு 1994இல் கில்லர் பரிசு கிடைத்தது. 2003இல் the in between world of Vikram Lal என்ற நாவலுக்கு இரண்டாம் முறையும் கில்லர் பரிசு கிடைத்தது. இருமுறை அப்பரிசு கிடைத்த ஒரே ஒருவர் அவரே. இறுதியிலே கனடாவின் உயர்ந்த பரிசாகிய ஆர்டர் ஆஃப் கனடா கிடைத்துள்ளது. VS. நாயரின் மிக்கேல் வீதி என்ற சிறுகதையால் ஊக்கம் பெற்று உகிரு ஸ்ட்ரீட் என்று சில கதைகள் எழுதியுள்ளார். அதில் ஒரு சிறுகதையே இதில் வருகின்றது. கதைக்குள் செல்வோம். வழக்கம் போல ஞாயிறு பிற்பகலின் மந்தமான சூழல் வீதியின் மேல் படர்ந்திருந்தது. அன்று வெப்பமாகவும் இருந்தது. வானம் தெளிவாக இருந்தது. மெல்லிய காற்று சிறு சிறு துண்டு காகிதங்களை அங்குமிங்கும் சுழற்றி வீசிக்கொண்டிருந்தது. வீதியில் மக்கள் படிப்படியாக குறைந்து கொண்டு வந்தார்கள். அதனால் வியாபாரம் நடப்பது முடிவுக்கும் வந்தது. வீடுகளிலே இருந்து காற்றுடன் கலந்து வந்த சூடான நெய் பொரித்த வெங்காயம், மஞ்சள் ஆகியவை இந்தியாவிலிருந்து காற்றலையில் கலந்து வந்த ஆகாசவாணியின் இறுதிப் பாடல்களுடன் சேர்ந்து வந்தன.
என்னுடைய மனைவியின் அப்பா ஹுசைன் வாங்கிலே இருந்து கொண்டு திறந்திருந்த கதவாலே வெளியே உற்று பார்த்து கொண்டிருந்தார். நடைபாதையில் நடைபெறும் செயல்களை கவனித்துக் கொண்டிருந்தார். அவருடைய கைகளிலே ஒரு பந்தின் இரண்டு பாதிகள் இருந்தன. துள்ளக்கூடிய அந்த பந்து மென்மையான சிகப்பு நிறம். அதை சிறுவர்கள் கொட்டை என்பார்கள். இரு பாதிகளையும் அவர் ஒன்றாக சேர்த்து பிசைந்து கொண்டிருந்தார். ஒரு கொஞ்ச நேரத்திற்கு முன்னர் அந்த பந்து 3 மாடிக்கு மேலிருந்த கூரையிலே இருந்து விழுந்து ஒரு சில தடவைகள் வீதியிலும் நடைமேடையிலும் துள்ளிவிட்டு கடைக்குள் வந்து விழுந்தது. அது அங்கிருக்கிறது என்று நான் உணர்வதற்கு முன் ஹுசைன் அதை பாய்ந்து எடுத்துக்கொண்டார். சில நிமிடங்களின் பின் சில சிறுவர்கள் வந்தார்கள். மரத்திலே செய்யப்பட்ட ஒரு மட்டையுடன். அதுதான் அவர்களின் கிரிக்கெட் மட்டை. மாமா, பந்தொன்று இங்கே விழுந்ததை கண்டீர்களா என்று கேட்டார்கள். பன்றிகள் என்று சத்தம் போட்டார் ஹுசைன். தன்னிருக்கையிலே இருந்து கடும் கோபத்துடன் எழுந்தார். ஆட்களை காயப்படுத்தவா பார்க்கிறீர்கள்? எத்தனை தரம் உங்களுக்கு சொல்வது? நாங்கள் இனிமேல் அப்படி செய்ய மாட்டோம் மாமா என்று ஒரு சிறுவன் மன்றாடினான். நரகத்திலிருந்து வந்த பன்றிகளே, பிசாசுகளே, நான் யார் என்று காட்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு பெரிய கத்தியை கொண்டு வந்து பந்தை இரண்டாக வெட்டினார். அதிலிருந்து ஒரு சிறிய ரப்பர் துண்டு கீழே விழுந்தது. இந்தா, இதை கொண்டு போங்கள் என்றார் முதியவர். அவருடைய கையிலே மிஞ்சி இருந்த பந்தின் பாதிகளை பார்த்துவிட்டு அவர்கள் கடையை விட்டு துக்கத்துடன் வெளியே சென்றார்கள். சிறுவர்கள் அவரை ஜெர்மன் என்றுதான் அழைப்பார்கள். ஏனென்றால் அவர் தன்னால் ஜெர்மன் மொழியில் பேச முடியும் என்று சொல்லுவார். அப்படி அவர் 2 சொற்கள் சொல்லுவதை நான் கேட்டிருக்கின்றேன். மைன் ஹாவ் ஐயா, மைன் கோட் என் கடவுளே. அவை ஜெர்மன் சொற்கள் என்று எண்ணுகிறேன். ஜெர்மனியர்கள் இங்கே இருந்தபோது அவர் இளைஞர். அவர் நல்ல மனநிலையிலே இருக்கும்போது அந்த காலத்திலே நடந்த பல கதைகளை இழுத்து விடுவார். இங்கேயுள்ள ஒவ்வொருவருக்கும் ஒரு பட்டப்பெயர் இருக்கின்றது. என்னை அவர் கருப்பன் என்று அழைப்பார். ஏனென்றால் என்னுடைய நிறம் கருப்பு, ஏறக்குறைய ஆபிரிக்கர்களுடைய நிறம். எனக்கு ஒரு பெயர் சூட்ட வேண்டுமென்றால் அந்த பெயரைத் தவிர எது பொருத்தமான பெயராக இருக்கப் போகிறது? ஆகவே கருப்பன். என்னுடைய மனைவியை பேபி என்று அழைப்பார்கள். நகரத்திலே உள்ளவர்கள் அத்தனை பேரும் அவளை பேபி என்றுதான் அழைப்பார்கள். ஏனென்றால் அவளுடைய உடம்பிலே உள்ள சதைகள் குழந்தைகளுடையதைப் போல எல்லா பக்கமும் சப்பழிந்து போய் தொங்கிக் கொண்டு கிடக்கும். அவள் குழந்தையாக இருந்தபோது அவளுக்கு தூய்மையான வெண்ணெய் மட்டும்தான் உண்ண கொடுத்து வளர்த்தோம் என்று அவளுடைய தாய் பெருமையாக கூறுவாள்.
எனக்கு எப்படி நல்லதொரு அதிர்ஷ்டம் கிட்டியது என்று நான் அவருக்கு நினைவூட்டும் போது அவர், எங்களுடைய பேபி எங்களுக்கு மிகவும் அருமையான குழந்தை என்று நல்ல குல்சம் சொல்வார். இந்த நிலைமைக்கு நான் எப்படி வந்தேன் என்பது வேறொரு கதை. சமூகத்தில் என்னுடைய நிலையை உயர்த்தி எனக்கொரு கௌரவமான இடத்தை பெறுவதற்காகவே அவளை திருமணம் செய்தேன். அது கிடைத்து விட்டதா என்பதை எண்ணி இப்போது வியப்படைகின்றேன். இப்போது பேபியும் அவளுடைய தாயும் பிரியாணி சாப்பிட்ட பின் தூங்குகின்றார்கள். நான் அவர்கள் எழும்பும் வரை காத்திருக்கின்றேன். கடை வழக்கம் போல அரைவாசி பூட்டப்பட்டிருக்கின்றது. அமைதியான ஞாயிறு பின்மதியம் எப்பொழுதுமே என்னுடையது. நிழல் எப்பொழுதுமே சுகமும் இனிமையும் நிறைந்தது. நகரமும் தூங்கிக் கொண்டிருந்தது. நான் சாய்மன கதிரையிலிருந்து சண்டே ஸ்டாண்ட் பத்திரிகையை பத்தி பத்தியாக வாசித்து முடித்தேன். பின் அங்கிள் ஜிம்மால் குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்ட புதிர்களுக்கு விடைகளை கண்டுபிடித்தேன். கடந்த வாரம் வெற்றியீட்டியவரையும் கவனித்தேன். பின் தேநீருக்காகவும் அந்த பெண் கொண்டு வரும் சமோசாவுக்காகவும் காத்து கொண்டிருந்தேன். இந்த அமைதி அவர்கள் தூங்கிக் கொண்டு குரட்டை விடும்போது மட்டும்தான். ஆனால் அது இன்று நடக்கவில்லை. இன்றைக்கு ஜேர்மன் என்னுடன் சேர்ந்திருக்கின்றார். ஞாயிற்றுக்கிழமை 4 மணிக்கு சமோசா கொண்டு வரும் அந்த பெண் இன்று வரமாட்டாள். அவள் இன்றைக்கு பஸ் பிடித்து அவளுடைய சகோதரனின் நகரத்துக்கு செல்கின்றாள். அவளுடைய பெயர் ஷரீனா. அவள் முதன் முதலாக சில மாதங்களின் முன்னால் இங்கே வந்து வெளியே நின்று அழைத்தாள். சகோதரனே, தேநீருடன் சாப்பிட சமோசா வேணுமா என்று கேட்டாள். நான் பத்திரிகையில் இருந்த கண்களை விலக்கி அவளை நன்றாக பார்த்தேன். பின், ஓம், நான் சில சமோசா வாங்குகின்றேன் என்றேன். அவள் உள்ளே வந்தாள். அவள் சிறிய கருத்த பெண். அவளுடைய ஆழமற்ற கூடை பத்திரிகையால் மூடப்பட்டிருந்தது. நான் உள்ளே இருந்து ஒரு கோப்பை எடுத்து வந்தேன். அவள் நிலத்திலே இருந்து 5 சமோசாவை எண்ணி என் கோப்பையிலே வைத்தாள். அதன் பின் சட்னியை கரண்டியால் அள்ளி வைத்தாள். நான் அவளுடைய இறுக்கமான பெரிய இடுப்புகளையும் இறுக்கமான மேல் சட்டியையும் பார்த்தேன். என் ரத்தம் சூடேறி என் கை கால்கள் விறைத்தன. ஓ, என்னுடைய கௌரவமான நாட்கள் துவங்குவதற்கு முன் எனக்கு நல்லதொரு பெண் தோழி இருந்தாள். ஆனால் இப்போது ஒரு குழந்தைக்கு தந்தையாவதற்கு எப்படியெல்லாம் பேபியின் தசைகளை பிதுக்க வேண்டியிருக்கிறது. வட்டமான வளவளப்பான முகம், நீளமான சுருள் சுருளான தலைமுடி, அதை இழுத்து பின்னால் கட்டியிருந்தாள். உனக்கு என்ன துரதிருஷ்டம் நடந்தது பெண்ணே, ஏன் இப்படி சமோசா விற்கிறாய் என்று நினைத்து கொண்டேன். அவளுடைய கருமையான பிரகாசமான கண்களை பார்த்து கொண்டு அவளிடம் ஒரு ஸ்லிங் கொடுத்தபோது அவளுடைய கையை தொட்டேன்.
அவள் கைகளை பின்னால் இழுத்தாள். கண்கள் தீ போல எரிந்தன. உனக்கு வெட்கமில்லையா சகோதரனே? நான் ஒரு கைம்பெண் என்பதாலும் நான் வேறொருவருடன் வராததாலும் நான் ஒழுக்கங்கெட்டவள் என்று நினைத்து கொண்டாயா? என்னுடைய மகன் தூங்குகிறான். அதனால் அவனை எழுப்ப மனமில்லாமல் தனியாக வந்தேன். என்னை மன்னித்துவிடு சகோதரி, நான் என்னை இழந்து விட்டேன் என்றேன். அவள் போவதற்கு வெளிக்கிட்டாள். பேபி தூங்குகிறாளா? ஓம், அவர்கள் எல்லோரும் இளைப்பாறுகின்றார்கள். அடுத்த ஞாயிறு வரும்போது அவள் தன்னுடைய மகனை அழைத்து வந்தாள். அதன் பின்னால் அவளுடைய ஒவ்வொரு ஞாயிறும் அவனை அழைத்து வந்தாள். அவன் வீதியை பார்த்து கொண்டு கதவடியில் குந்தியிருப்பான். அவள் உள்வாங்கில் இருப்பாள். அவளுடைய கணவன் நிலக்கரி விற்பனையாளனாக இருந்தான். காய்ச்சல் வந்து திடீரென்று இறந்து போனான். வீதியின் மறுபுறம் இருந்த பெரிய வீட்டிலே ஒரு அறையில் சமீபத்தில் வாடகைக்கு எடுத்து ரொஷானுடன் வசித்து வந்தாள். இந்த ரொஷானுக்கு ஒரு வகையான கெட்ட பெயர் இருந்தது. சரீனா சிற்றுண்டிகள் செய்து விற்று பிழைத்து வந்தாள். அவளே அவற்றையெல்லாம் தயாரித்தாள். அவளுடைய மகன் அமீன் ஒவ்வொரு இடத்திற்கும் தூக்கி கொண்டு போவதற்கு உதவி செய்தான். அமீனுக்கு 10 வயது. அத்துடன் நோயாளி. ஆச்சரியப்படும் வகையிலே நல்ல நிறம். நிலக்கரி விற்பவன் அத்தனை நிறமுள்ளவன் அல்ல. அமீன் படியிலே இருந்து அங்குமிங்கும் பார்த்து கொண்டிருப்பதை பல முறை பார்த்திருக்கிறேன். எப்போது அவன் இறங்கி களவெடுக்கவோ தரகு வேலை பார்க்கவோ. காலையில் எங்களிடம் ரொட்டி முடிந்தவுடன் நான் வீதிகளை கடந்து போய் சுடச் சுட விற்றும் பூவா வறுத்த தேங்காய் அரிசி ரொட்டி அவளிடம் வாங்கி வருவேன். கதவு வாடிக்கையாளர்களுக்காக எப்போதும் திறந்தே இருக்கும். இருண்ட குறுகலான நடைக்கூடத்திற்கூடாகப் போவேன். அதன் தொங்கலில் நெருப்புக்கு பக்கத்தில் அவள் இருப்பாள். நான் கடந்து போன இடது பக்கத்திலே 3 அறைகள் இருந்தன. அவை திரைச்சீலை போட்டு மறைக்கப்பட்டிருந்தன. ஷரீனாவின் முகம் நிலக்கரி போல ஒளி வீசிக் கொண்டிருக்கும். அவளுடைய முகத்தில் வியர்வை தேங்கி நிற்கும். காற்றிலே வறுவலின் இனிமையான மணம் கலந்திருக்கும். சீலிங் கூரை கரியாலே மூடப்பட்டிருந்தது. உயரமில்லாத ஒரு மனையிலே அமர்ந்திருந்தாள். தலைமுடி குலைந்து சுருண்டு கிடந்தது. பாவாடையின் மடித்த ஓரத்தை அள்ளி முன்னாலே சொருகியிருந்தாள். குழைத்த மா அவளுக்கு முன்னால் சுடுவதற்கு தயாராக இருந்தது. அது மஞ்சளாக நொதித்து நுரை தள்ளியிருந்தது. அதை அகப்பையால் அள்ளி முன்னால் இருந்த சிறிய தாட்சியிலே ஊற்றுவாள். பின் நீண்ட அகப்பையால் வயிறு போல ஊதி வரும் வரை குத்தி புரட்டுவாள். எண்ணெயிலே பழுப்பு நிறத்திலே மொறுமொறு என்று சூடான ரொட்டிகள் தாட்சியிலே நிறைந்துவிடும். பேபி விற்றும்பாவை மிகவும் விரும்புவாள். ஒரே நேரத்தில் 2 சாப்பிடுவாள்.
ஷரீனா ஒவ்வொன்றாக எடுப்பதை நான் பார்த்து கொண்டிருப்பேன். முதலில் சுடுவதை அமீன் விற்பதற்கு எடுத்துக்கொண்டு போவான். அவன் போன பிறகு நான் என் பங்குக்கு நிற்பேன். ரோஷான் தேநீர் கொண்டு வருவாள். பிறகு ரெண்டு பெண்களும் சேர்ந்து என்னை பகுடி பண்ணுவார்கள். நீ இன்றைக்கு பேபியை நேரத்துடன் விட்டுவிட்டு வந்து விட்டாயா? ஒருமுறை நான் அவ்விடத்தை விட்டு வெளியே வரும்போது ரோஷான் கதவடியிலே என்னை கண்டு, எப்பொழுதாவது வீட்டில் பிரச்சனையாக இருந்தால் நீ இங்கே வரலாம் என்றாள். அவளுடைய கண்களில் ஏதோ ஒரு குறும்பும் சிரிப்பும் ஒரு பொல்லாப்பும் இருந்தது. அது ஒருவனின் இதயத்தை துடிக்க வைக்கக்கூடியது. நடைக்கூடத்தின் தொங்கலிலே தீக்கொழுந்துகள் மஞ்சளாகவும் நீலமாகவும் சுடர்விட்டு எரிந்து கொண்டிருந்தது. சிறிய சிறிய வயிறுகள் போன்று ரொட்டிகள் சூடாக துடித்து கொண்டிருந்தன. ஷரீனா ஒரு கையில் அகப்பையுடன் எங்களை பார்த்து கொண்டிருந்தாள், ஒரு வார்த்தையும் சொல்லாமல். காலை கதிரவனின் ஒளி வெள்ளத்திற்குள் நான் கால் வைத்தேன். நான் அந்த சிறுவனுக்கு ஒரு சிலிங் பணம் கொடுத்தேன். அதைக் கண்டு ஜேர்மன் என்மேல் சந்தேகப்பட்டார். ஒரு நாள் பிற்பகல் நேரம் அமீன் கடையின் பின்னாலிருந்து சிலருடன் வெளியே வந்தான். ஏ அமீன் என்று அவனை அழைத்தேன். அவன் உள்ளே வந்து என் முன்னாலே நின்றான். அவன் கண்கள் பளபளத்தன, வாய் திறந்திருந்தது. பின்னால் என்ன செய்கிறாய்? ஏன், நாங்கள் விளையாடுகின்றோம். என்னை பைத்தியாரன் என்று நினைத்து விடாதே முட்டாளே. நானும் உன்னுடைய வயதில் இருந்திருக்கின்றேன். இதை உன்னுடைய அம்மாவுக்கு சொல்லவா? நான் அவனை கையும் களவுமாக பிடித்து விட்டேன் என்று அவனுக்கு தெரியும். எனக்கு என்ன தெரியும் என்று அவன் அறிய முயன்றான். அப்படியென்றால் நான் என்ன செய்தேன் சொல்லுங்கள். புகைப்பிடிக்கின்றாய். இன்னும் சொல்லவா? உன்னை பார், எலும்பு கூடாய் தெரிகிறாய். உன்னுடைய நுரையீரலையும் கருக்கி போகின்றாய். போய் கிரிக்கெட் அல்லது கால்பந்து விளையாடு. எங்களிடம் விளையாடுவதற்கு பந்தில்லை. நான் ஏன் அதை செய்தேன் என்று எனக்கு இன்னும் சரியாக தெரியாது. இந்தா, இதை கொண்டு போய் சில பந்துகளை வாங்கு. பிறகு இந்த குறும்புத்தனங்களை விட்டுவிடு. நான் அவனுக்கு ஒரு சிலிங் கொடுத்தேன். அதே நேரத்தில் தான் ஜேர்மன் உள்ளே வந்தார். பாப்பா, இந்த இடத்தில் விளையாட்டு திடல் ஒன்றும் இல்லை. பள்ளிக்கூடம் தூரத்தில் இருக்கிறது. திடனை அணுக முடியாமல் அதை பராமரிப்பவர் இவர்களை கலைத்து விடுவார்கள். இந்த சிறுவர்களுக்கு விளையாட ஒரு இடம் வேணும் என்று சற்று குற்ற உணர்வுடன் அவருக்கு சொன்னேன். அவர்கள் பன்றிகள் எல்லோரும். அவர் வாங்கிலுக்கு போய் அளவெடுக்கும் நாடாவை எடுத்தார். இது கொஞ்சம் அதிகப்படிதான் என்று நான் நினைத்தேன். அவர்கள் உங்களுக்கு என்ன செய்து விட்டார்கள்? சற்று கூர்மையாகவே அவரை கேட்டேன். அந்த மனிதர் சவாலை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் எல்லோரும் பன்றிகளே என்றார் சாதாரணமாக. இருவரும் மௌனமாக எங்களுக்கு முன்னால் பார்த்தோம். நல்ல குல்சம் வெளியே வந்தார். கடையின் பின்புறம் ஒரு வேலைக்காரனை தன் அடைத்த குரலிலே பேபி கட்டளையிடுவது கேட்டது. வெளியே மந்தமாகவும் வெப்பமாகவும் இருந்தது. சில வாடிக்கையாளர்கள் வந்தார்கள். எவ்வளவு நேரம் அந்த அமைதி நீடிக்கும் என்று நான் வியந்தேன்.
சற்று நேரத்தின் பின் மாலை நேரத்தில் திரும்பவும் அந்த நிகழ்ச்சி வேகமெடுத்தது. பேபி மூச்சிழுத்து கொண்டு உள்ளே வந்தாள். நல்ல குல்சும் களைத்து போய் வந்தாள். ஜேர்மன் எழுந்து நின்று நடக்கப் போனார். அவர் போவதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டேன். வாடிக்கையாளர்கள் வருவது அதிகரித்தது. குல்சும் பிரார்த்தனை பாடல்களை பாடினார். அவருடைய உறாவும் தொனியற்ற குரலில். வாங்கிலிருந்து அவரின் கைகள் உருத்திராக்க கொட்டைகளை எண்ணிக்கொண்டிருந்தன. பேபி வாடிக்கையாளர்களுக்கு சாமான்களை கொடுத்து கொண்டிருந்தார். நான் சில்லறைகள் கொடுத்தேன். சாமான்களை கட்டி கொடுப்பதற்கும் உதவி செய்தேன். பேபி வாடிக்கையாளர்களுடன் நல்லபடியாக நடப்பாள். அவள் அவர்களையே உள்ளே அழைத்து வருவாள். அவர்களுடன் அன்பாக கதைப்பாள். அவர்கள் சாமான்கள் வாங்கிய பின் நல்ல மனநிலையிலே திரும்பிச் செல்வார்கள். அன்றிரவு அவள் எரிச்சலடைந்தும் புண்பட்டும் இருந்தாள். எங்களுக்கு அதிகம் தெரியாத ஒருத்தனுக்கு முழு சிலிங் கொடுப்பதா? என்னை அவள் கடிந்து நோக்கினாள். மொத்த பான் துண்டொன்றில் தடிப்பாக வெண்ணெய் பூசி அதன் மேல் ஜாமையும் பூசி எனக்கு தந்தாள். நல்ல குல்சும் தேநீர் ஊற்றும் போது என்னை கவலையுடன் பார்த்தாள். ஜெர்மன் நக்கலாக பார்த்து கொண்டிருந்தார். தன் பான் துண்டிலே இரைச்சலுடன் தேநீரை சத்தமாக ஊற்றி நினைத்தார். நாங்கள் எங்கள் அயலாருக்கு கொஞ்சம் தர்மம் செய்ய வேண்டும் என்று என்னை தற்காத்துக் கொள்வது போலச் சொன்னேன். நாங்கள் ஒருவருக்கொருவர் உதவ வேணும். அப்போது பேபியும் குல்சமும் அமைதியாக இருந்தார்கள். முதியவர் வாய்க்குள்ளிருந்து மெல்லிய முணுமுணுப்புகள் வெளியே வந்தன. பாப்பா, உங்களுக்கு மூளைக்குள் ரொட்டி புகுந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்றேன். குல்சும் எப்போதையும் விட மிகவும் கவலைப்படுவது போல இருந்தார். ஒரு நாள் காலையில் நான் இரு பெண்களுடனும் பகுடி விட்டு கதைத்து கொண்டு தேநீர் அருந்தி கொண்டு விட்டிரும்பா தாச்சியிலே பொரிப்பதை பார்த்து கொண்டிருந்த போது முதியவர் உள்ளே வந்தார். ஒருத்தருக்கு தேநீரும் கிடைக்கிறது, விட்டிருப்பாவுக்காக காத்திரு கொண்டிருக்கும் போது நல்லது என்று முணுமுணுத்தார். ஓமோம் பாபா, இருங்கள். ரொஷான், என்னுடைய மாமாவுக்கு கதிரை கொண்டு வா என்றேன். அந்த இடத்திற்கு நான் தான் உரிமையாளன் என்று எவரும் நினைக்கலாம். எனக்கு இங்கே இருப்பதற்கு எண்ணமில்லை. எனக்கு ஒரு வீடு இருக்கின்றது. விட்டும்பா செய்வதற்கு இவ்வளவு நேரம் எடுக்கும் என்றால் நாங்கள் இன்னொரு இடத்துக்கு சென்றிருக்கலாம் என்றார் எரிச்சலுடன். இரண்டு பெண்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அப்போ போங்கள் என்றாள் ஷரீனா. முதியவர் தீயை பார்த்து கொண்டு நின்றார். நீ ஜமால் மேக்ஜியின் மகள் அல்லவா என்று கேட்டார் கடைசியில். சரீனா ஓம் என்றாள். தரையில் எச்சில் துப்புவது போல ஜெர்மன் தன் தொண்டையை பெரிதாக செருமினார். பின் கதவடிக்கு போய் தலையை நீட்டி எச்சிலை துப்பினார். எனக்கு உன்னுடைய அப்பாவை தெரியும் என்றார் திரும்பி வந்தபோது. அவர் எந்த நகரத்தைச் சேர்ந்தவர்? மபீங்கா என்று பதிலளித்தாள் அவள்.
அது எனக்கு தெரியும். இந்தியாவில் எந்த இடம்? எனக்கு தெரியாது. குச்சோ குஜராத்தோ? முத்ரா என்றார் என்னை பார்த்து தலையை ஆட்டிக்கொண்டு. அவர் ஆப்பிரிக்காவுக்கு வந்தது எனக்கு ஞாபகம் இருக்கின்றது. அவள் ஒன்றுமே சொல்லவில்லை. மூன்றாம் தர குடும்பம் என்றார் நாங்கள் விட்டும்பா நிரம்பிய கூடையுடன் வெளியே வந்தபோது. அவர் எப்படி காசு சேர்த்தார் என்று உனக்கு தெரியுமா? அப்போ அவர்கள் பணக்காரர்களா? அவர் களவெடுத்த பொருட்களை வாங்கினார், மா சீனி என்று. பின் அவற்றை திரும்பவும் விற்றார் ஜெர்மனிகளுக்கு. ஒரு வருடத்தில் பெரும் போர் ஐரோப்பாவில் தொடங்கிய போது அவர் சேர்க்க வேண்டிய அத்தனை பணத்தையும் சேர்த்து விட்டார். போர் முடிந்தபோது அவர் எல்லாவற்றையும் இழந்தார். எப்படி? நாங்கள் கடையை அணுகிய போது அவருடைய மனநிலை மாறிவிட்டது. அவர்கள் மூன்றாம் தர குடும்பம் என்பதை நினைவில் வைத்திரு. இரவுணவின் பின் அந்த கதையை சொன்னார். மேசையை சுத்தம் செய்யப்படாமல் கிடந்தது. நாங்கள் எல்லோரும் அதை சுற்றி இருந்தோம். யாராவது ஒருவர் எதையாவது சொல்ல ஆரம்பிப்பார்கள் என்ற எண்ணத்தில் காத்திருந்தோம். முதலில் அவர் ஒரு ஏவறை விட்டார். பிறகு தன் கேள்வியை கேட்டார். அப்படித்தான் அவர் தன் கதையை சொல்ல துவங்குவார். எப்படி ஜமால் மேக்ஜி தன் செல்வத்தை இழந்தார் குல்சா? எனக்கு தெரியாது. அதெல்லாம் எவ்வளவு காலத்தின் முன் நடந்தது என்று முணுமுணுத்தார் நல்ல குல்சம். அப்போ இதை கேள் என்று சொல்லிவிட்டு என்னை பார்த்தார். 1916ஆம் ஆண்டு வதந்தி ஒன்று உலாவியது. ஜெர்மனியர் ஐரோப்பாவிலும் பிற இடங்களிலும் யுத்தத்தில் தோற்கின்றார்கள் என்று. இங்கேயும் அந்த வதந்தியுடன் இன்னும் ஒரு சிறிய வதந்தியும் சேர்ந்து உலாவியது. அதாவது ஜெர்மன் படை வீரர்கள் வியாபார தாபனங்களை கொள்ளையடிக்கின்றார்கள் என்று. எல்லோரும் தங்கள் பணத்தையும் நகைகளையும் ஒளித்து வைக்க துவங்கினார்கள். புதைத்தும் மெத்தைக்கடியிலும் வைத்தார்கள். நான் என்ன செய்தேன் என்பதை இன்னொரு நேரம் சொல்கிறேன். ஜமாலிடம் நிறைய பணம் இருந்தது. 10,000 ரூபாய் என்று சொல்கிறார்கள். ஐரோப்பியர்களுக்கு கூட அந்த காலத்தில் அது பெரிய ஒரு தொகை. அவனுடைய வீட்டுக்கு அருகில் பெரிய மரம் ஒன்று நின்றது. அதிலே 6-7 தேன்கூடுகள் தொங்கின. அந்த நாட்களில் அப்படி வைத்திருப்பதுதான் ஆப்பிரிக்கர்களின் வழக்கம். அவர்கள் தேன்கூடுகளை வைத்திருப்பார்கள். அந்த வழக்கத்தின்படி அவர்கள் மற்றவர்களின் தேன்கூடுகளுக்கு போக மாட்டார்கள். அதை ஒருவரும் தொட முடியாது. ஜமால் தன் பணத்தை தேன்கூடுகளுக்குள் ஒளித்து வைத்தான். அங்கே அது போதிய அளவு பாதுகாப்பாக இருக்கும் என்று நினைத்து நிம்மதியாக தூங்கச் சென்றான். ஜெர்மனியர்கள் போரில் தோற்று கொண்டிருந்தார்கள். சில மாதங்களின் பின் சில ஜெர்மன் படையினர் கிராமத்திலிருந்து 6-7 மைல்களுக்கு அப்பால் முகாமொன்றை அமைத்தனர். ஒரு நாள் அதிகாலை சில ஜெர்மன் படையினர் உணவு தேடி வெளியே சென்றார்கள். மரங்களிலே தேன்கூடுகள் தொங்கிக் கொண்டிருப்பதை அவர்கள் கண்டார்கள். தங்கள் துப்பாக்கிகளை நீட்டி அவற்றை கீழே விழுத்தினார்கள். ஜமால் மேக்ஜி பணம் வைத்திருந்த தேன்கூடுகளும் விழுந்தன. அந்த பெண்ணின் தந்தையும் அதன்பின் ஏழையாகி இறந்து போனார்.
ஞாயிறு மாலைகளில் நாங்கள் கடற்கரைக்கு நடந்து போவோம். ஒரு வகையான ஒழுங்குடன் முதலிலே நல்ல குல்சும், அவருக்கு பின்னால் பேபி. பேபி சத்தமாக உரத்து என்னுடன் பேசிக்கொண்டு வருவாள். ஜெர்மன் கடைசியில். நாங்கள் தெருவிலே ஊர்வலமாக போய்க் கொண்டிருக்கும் போது அழகான புதிய உடுப்புகள் போட்ட சிறுமிகள் நின்று எங்களை பார்த்து குலுங்கி குலுங்கி சிரிப்பார்கள். பேபி கோபத்துடன் அவர்களை கடுமையாக கண்டிப்பாள். எதை கண்டு இழிக்கிறீர்கள்? ஹிஹி, தாங்கள் ஏதோ அழகானவர் என்ற நினைப்பு. ஒருத்தியின் பற்பிழைப்பார் பயமாக இருக்கிற உண்மையாகவே. கடற்கரையில் நாங்கள் இளநீர் குடிப்போம். முதியவர் கச்சான் வாங்குவார். நாங்கள் கொஞ்ச நேரம் கடற்கரையிலே உலாவுவோம். சிறுவர் சிறுமியர் மணலிலே விளையாடுவதையும் படகுகள் கடலில் மேலும் கீழும் மிதப்பதையும் துறைமுகத்திற்கு நீராவி கப்பல் வருவதையும் போவதையும் பார்த்து கொண்டு நிற்போம். அதில் பயணம் செய்யும் பயணிகள் எங்களை பார்த்து கையசைக்கையிலே நாங்களும் அவர்களுக்கு கையசைப்போம். அவர்கள் எங்கிருந்து வருகின்றார்கள், எங்கே போகின்றார்கள் என்று நாங்கள் வியந்து கொண்டிருப்போம். அந்த கப்பல்களிலே பறக்கும் கொடிகள் எந்த நாட்டைச் சேர்ந்தவை என்று யோசிப்போம். கோவா தேவாலயத்தில் பக்தர்கள் நிறைந்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் வீட்டை நோக்கி மெதுவாக நடைபோட்டோம். அந்த ஒழுங்கில்தான் என்னை திருமணம் முடித்த பிறகு அவர்கள் வீட்டுக்கு அழைத்து வந்தார்கள். புகையிரத நிலையத்தில் நாங்கள் பிடித்த டாக்ஸி கடைக்கு முன்னால் எங்களை இறக்கிவிட்டது. குல்சும் முன்னிருக்கையிலே இருந்து இறங்கினார். பேபி எனக்கு பக்கத்திலே இருந்தார். ஜெர்மன் மறுபக்கம் இருந்தார். அவர் இறங்கி கதவுகளை திறந்து விட்டார். ஏற்கனவே சிறு கூட்டம் கூடிவிட்டது. சிலர் தங்கள் கடைகளின் முன் கதவடியிலே வந்து நின்று கொண்டிருந்தார்கள். சாதாரணமாக நிற்பது போல பாவனை செய்து கொண்டு நின்றார்கள். முதியவர் டாக்ஸி சாரதியுடன் பேரம் பேசிக் கொண்டிருந்தார். பேபியும் நானும் நடந்து உள்ளே சென்றபோது குல்சும் கதவடியிலே நின்றார். வேலையாள் எங்கள் ரங்கு பெட்டிகளை எங்களுக்கு பின்னால் எடுத்து வந்தார். நல்ல குல்சும் நல்ல காரியங்களை செய்யாமல் விடுவதில்லை. கதவடியிலே எங்களை அவர் சம்பிரதாயபூர்வமாக வரவேற்ற போது எங்களின் மேல் அரிசி மழை பொழிந்தது. தன் விரல்களை அதிர்ஷ்டம் கிடைக்க வேண்டுமென்று எங்கள் தலையிலே சொடுக்கினார். எங்கள் வாய்க்குள் இனிப்பு பண்டத்தை திணித்தார். எங்களை பார்க்க கூடி நின்ற ஆப்பிரிக்க சிறுமிகள் மகிழ்ச்சியாலும் வெட்கத்தாலும் முறுவலித்தார்கள். திரு மாப்பிள்ளையே, இந்த இணைவு நீண்ட ஆயுளையும் பல குழந்தைகளையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வாழ்த்தினார்கள். மணமகனும் மணமகளும் முன்னே சென்று மேலும் அதிர்ஷ்டங்கள் கிடைப்பதற்காக களிமண் சட்டிகளை உடைத்தபோது குல்சும் மகிழ்ச்சியால் மெதுவாக பாடினார். இறைவன் உங்களுக்கு நீண்ட நிறைவான வாழ்க்கையை அளிக்க வேண்டும் என்று பாடினார். அதன் பின் கதறி அழுதார். அதற்குள் ஜெர்மன் வந்து கோபத்துடன் சிறுமிகளை வெளியே செல்லும்படி கோபத்துடன் கலைத்தார். மணம் முடித்தபோது நான் ஓர் அரைக்கலப்பு சாதியைச் சேர்ந்தவன்.
என் தாய் கருப்பு, நான் ஓர் அனாதையும். என்னை ஒரு இந்திய குடும்பம் வளர்த்து வந்தது. அரைவாசி வேலையாளாகவும் அரைவாசி மகனாகவும். ஜெர்மனும் குல்சும் தமது திருமண திட்டத்துடன் வந்த மறுநாள் என் வளர்ப்பு பெற்றோர் என்னை மணமுடிக்கச் சொன்னார்கள். அமீன் கடைக்குள் வந்தான். மாமா, ரோஷன் உங்களுடன் பேச வேண்டுமாம். இப்போவா? எதற்கு என்று சற்று பதற்றத்துடன் கேட்டேன். ரோசான் சிறிது பதற்றமடையச் செய்பவள். முடியுமானால் இப்பவே என்று சொன்னாள். சரி சரி, நீ போ, நான் வருகிறேன் என்று அவளிடம் சொல்லு. கடையில் வந்து நிற்குமாறு பேபிக்கு சொல்லிவிட்டு நான் தெருவை கடந்து சென்றேன். ரொசானுக்கு என்ன தேவை என்று கேட்க. எனக்கு வழக்கமில்லாத கோரிக்கை, ஆனால் அவளுக்கு அப்படி இல்லாமல் இருக்கலாம். நான் இருண்ட நடைக்கூடத்தை அடைந்தேன். எனது இடதுபுறம் இருந்த முதலாவது அறை அவளுடைய உட்காரும் அறையும் முகப்பு அறையும். நடைகூடத்தின் தொங்கலில் உள்ள தீ அணைந்திருந்தது. ஆனால் அதற்கு முன்னால் முதுகுடைந்த கதிரை கிடந்தது. அதில் தான் நான் சில வேளை இருப்பேன். அறைக்குள் பழையதொரு சோஃபா கிடந்தது. அதற்கு போட்ட பூ போட்ட துணி மங்கியிருந்தது. கால்கள் வெட்டப்பட்டிருந்தன. ஒரு கோப்பை தேநீர் எனக்கு அளிக்கப்பட்டது. அமீனை எதையோ வாங்குவதற்காக அனுப்பிவிட்டிருந்தாள். ரொஷான் தன்னுடைய ஒப்பனை மேசைக்கு முன்னால் இருந்தாள். நான் அவளுடைய வாடிக்கையாளர்களில் ஒருத்தன் போல குந்தியிருந்தேன். அப்படி உணர்ந்தேன். நீ எதையோ கலந்தாலோசிக்க வேண்டுமென்றாயா? ஓம், உன்னிடம் ஒன்று சொல்ல வேண்டும். ஷரீனா தன்னுடைய அண்ணனுடன் மபிங்காவில் போயிருக்க போகிறாள் என்று நீ கேள்விப்பட்டிருக்கலாம். இல்லை, நான் கேள்விப்படவில்லை. என்ன நடந்தது? அவளால் இங்கே வாழ முடியாதா? இல்லை, இங்கே கஷ்டம். சிறுவனும் அவளுக்கு கடும் துன்பத்தை கொடுக்கின்றான். அவனுக்கு ஒரு தந்தை வேணும், பயப்படுத்துவதற்கும் மரியாதை செலுத்துவதற்கும். ஓமோம், அவனுடைய மாமா அவனுக்கு பொருத்தமானவர்தான். நான் சிறிது அசௌகரியமாக உணர்ந்தேன். அவளுக்கு பின்புறம் மங்கிய ஒளி ஒன்று தூசியால் அடைக்கப்பட்ட சிறு ஜன்னலூடாக உள்ளே வந்தது. அவள் தன் தேநீரை சத்தமாக பருகிக் கொண்டிருந்தாள். அவள் நல்லவள், கெட்டிக்காரி என்று சொன்னேன். சற்று எச்சரிக்கையாக அவள் 10 ஆண்களுக்கு சமமானவள் என்று எனக்குள் நினைத்தேன். நீ மனம் முடிக்காதவனாக இருந்திருந்தால் அவளை மனம் முடித்திருப்பாய், அது எனக்கு தெரியும் சொன்னபின் களிப்புடன் சிரித்தாள். அவள் வைத்திருந்த கப் சோசரிலே பட்டு சத்தமிட்டது. ஏன் அவளை இரண்டாவது மனைவியாக நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது? பகுடி பண்ணுவதற்கு இது நேரமில்லை ரொஷான், நான் கடுமையாக பதில் சொன்னேன். அவள் உண்மையாகவே பதை பதைப்புக்குள்ளாக்கிவிட்டாள். நான் உன்னை பகுடி பண்ணவில்லை சகோதரனே. அவளை நீ விரும்பினாயல்லவா? அவளை ஒரு முறை தொட்டாயல்லவா? அவளை நீ மனம் முடிக்க வேணும். அவளுடன் போயிரு. எனக்கு இரண்டாவது மனைவி ஒருத்தி வேண்டாம் ரொஷான். எனக்கு பேபி இருக்கிறாள், அவளை எனக்கு போதும் என்று கடுமையாக பேசினேன். ஓ, அப்படியானால் உனக்கு ஏன் குழந்தை இல்லை சொல்லு? இவளில் உனக்கு விருப்பம், அதனால் இவளை தொட்டாய். இவள் சிறந்தவள், கூடவே நல்லவள், கருவூலமுள்ளவள், கடுமையாக உழைப்பவள், உன் பேபியைப் போல.
உன்னை பற்றி மற்றவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? உன்னை ஒரு பொண்டாட்டி தாசன் என்று அழைக்கின்றார்கள். அவளுடைய மகன் போல என்கின்றார்கள். அவளுடைய வாலைப் போல அவள் போகுமிடமெல்லாம் போகிறாய் என்கின்றார்கள். மூளை இல்லை, அவளுடைய அக்குளுக்குள் ஒளிந்து கொள்கிறாய் என்கிறார்கள். அவள் சொன்னவை போதும் என்ற கோபத்துடன் நான் எழுந்தேன். யார் இதை சொல்லுகிறார்கள்? அவர்கள் என் முகத்துக்கு நேரே சொல்லட்டும். என் முகத்துக்கு நேரே துணிவிருந்தால் சொல்லட்டும். ஒரு முறையாவது நான் சொல்கிறேன், உனக்கு கேட்குதா? என்னுடைய முகத்துக்கு நேரே சொல்லட்டும். அவர்களை பற்றி அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நான் என்ன நினைக்கிறேன் என்பதை அவளுக்கு சொல்லிவிட்டு நான் அவ்விடத்தை விட்டு வந்தேன். முற்றத்திற்கு பின்னால் உள்ள அறையில் வேலையாள் நான் எடுத்து செல்ல இருந்த உடுப்புகளை அயன் பண்ணி கொண்டிருந்தான். அவற்றில் நான் கொண்டு வந்திருந்த மேற்சட்டைகளும் காற்சட்டைகளும் என் வளர்ப்பு பெற்றோர் அன்பளிப்பு செய்த திருமண அங்கியும் இருந்தன. இங்கே கிடைத்த 8 உடுப்புகளும் அதில் இல்லை. எனக்கு பின்னாலுள்ள ஒரு தட்டிலே ஒரு கட்டு பணம் இருந்தது. அது நான் உழைத்து அளித்த பங்கு. அதை அவர்கள் ஒரு மாதத்தில் எளிதாக உழைத்து விடலாம். இந்த 2 பொருட்களையும் பணத்தையும் உடுப்புகளையும் ஒரு சிறிய மரப்பெட்டியிலே எடுத்துச் செல்ல விரும்பினேன். அந்த மரப்பெட்டியை கூவி விற்கும் ஒருவனிடம் வாங்கி வைத்திருந்தேன். பேபியும் கோல்ஸும் விரைவிலே எழும்பி ஞாயிறு தோறும் கடற்கரைக்கு செல்ல ஆயத்தமாவார்கள். ஆகவே எனது பயணம் விரைவாக இருக்க வேண்டும். ஆனால் ஜெர்மன் முதிய நாயொன்று எதையோ மணந்து விட்டதைப் போல உட்கார்ந்திருந்தார். பொறுமையாக ஒரு வாங்கிலே ஒரு கையில் கத்தியுடனும் மறு கையில் துண்டாடப்பட்ட பந்துடனும் குந்தியிருக்கின்றார். நான் இங்கிருந்து போவதாக இருந்தால் என்னிடம் போடுவதற்கு சில உடுப்புகளும் என் பையில் சில சிலிங் பணமும் இருக்க வேண்டும். நன்றி.